நம்ம tamil இண்டஸ்ட்ரியிலே வந்து விஜய் அஜித்துக்கு முன்னாடி இருந்த இவங்க வந்து முன்னாடி இருந்த நடிகர்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் வந்து இருந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க.
சார், சோ இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் வந்து இருந்திருக்கு, I know. But I think வந்து இப்போ நம்ம நிறைய இயர்ஸ் கடந்து வந்துட்டோம். அண்ட் இப்போ கேர்ள்ஸும் ஸ்மார்ட் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ நாங்க உள்ள வரோம்னா எங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நடக்கும் போது இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுனா, இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணா எப்படி ரிப்ளை பண்ணணும் எங்களுக்கு தெரியும். அண்ட் ஃபார் அஸ் வந்து என்ன முக்கியமா இருக்கணும்னா எங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட். That எனக்கு என்ன லைஃப்ல வேணும் எனக்கு தெரியும், but I don't want to go in the wrong path. I think it's upon the girls to choose the right path.
Tamil cinema இண்டஸ்ட்ரியில இப்போ நடிகர்களோட அழுத்தத்தை தாண்டி பெண்களே வந்து அவங்களோட வாய்ப்புக்காக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. அது
அதுதான் சார், நான் ஆல்ரெடி சொன்னதுதான். அவங்களுக்கு தெரியணும். லைக் இப்போ என்னோட விஷன் கிளியரா இருக்கு. நான் வந்து பேஜன்ஸ் போகணும், மூவிஸ்லயும் பண்ணணும், ஆக்ட் பண்ணணும், மியூசிக் வீடியோஸ் பண்ணணும், but nothing is bigger than my self respect. எனக்கு என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். So, எனக்கு ஒரு லைன் இருக்கு, அந்த லைன் தாண்டி நான் போக மாட்டேன். If I maybe வந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, there is a line which I have drawn and அது வந்து என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டோட லைன், அது தாண்டி நான் போக மாட்டேன். இதுல வந்து ஒரு ஃபீமேல் சப்போர்ட்டிங் லீடா பண்ணேன். அதுக்கப்புறம் மறக்கமா நெஞ்சம் சொல்லிட்டு படம் வந்துச்சு, அதுல வந்து மெயின் ஃபீமேல் லீடா பண்ணிருக்கேன். அண்ட் இதுக்கப்புறம் அடுத்த படங்களுக்கு வந்து it's on tax, கூடிய சீக்கிரம் I will try.
நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு, நிறைய ஃபேஷன் ஷோஸ் இருக்கு, நிறைய மிஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கு? ஏன்னா கான்ட்ரவர்சி இருந்தது, அதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க இல்லை நிறையலாம் இருக்கா? இல்லை அதுக்கான என்ன ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கு? இல்லை அவங்க வர்றவங்க என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க? ஏன்னா இப்ப நிறைய ஃபேஷன் ஷோஸ் இருக்கு, ஒன்று ஒன்று ஒரு இது சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நிறைய பொண்ணுங்க ஏமாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க அதுக்கான என்ன மாதிரி ஒரு இது?
கண்டிப்பா சார். ஸோ இப்போ நிறைய காம்படிஷன் நிறைய காம்படிஷன் நடக்குது. மிஸ் இந்தியா பத்தி நான் சொல்லணும்னா இது வந்து சிக்ஸ்டீன் எடிஷன். இதுல வந்து ஃபர்ஸ்ட் வின் பண்றவங்க வந்து சுஷ்மிதா சென், ஐஸ்வர்யா ராய், லாரா தத்தா, இவங்கெல்லாம் வந்து இந்த காம்படிஷன்ல தான் ஜெயிச்சிருக்காங்க. So this is the most trusted competition in India. அது இல்லாம இப்போ நிறைய சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. அண்ட் அதுல சிலது வந்து ஜென்யூனா இருக்கு, சிலது ஜென்யூனா இல்ல. பட் அது நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம நல்லா ரிசர்ச் பண்ணிட்டு அந்த இவெண்டர்ஸ் பார்த்துட்டு லைக் ஆர்கனைசேஷன் பார்த்துட்டோம்னா நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ that how வந்து நீங்க கண்டுபிடிக்கணும், ஆஹ் இந்த ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணோமா இல்லையா. அதுதான்.
வர்ற யங் கேர்ள்ஸ்க்கு என்ன அட்வைஸ் கொடுக்கணுமா? ஏன்னா நிறைய இந்த மாதிரி போகாம இருக்கணும். அதுக்கு என்ன
Sorry sir.
வர யங் கேர்ள்ஸ்க்கு நிறைய புக் ஃபைட் பார்க்கணும் இருக்கும். அது மாதிரி அது போகிறது முன்னாடி இந்த மாதிரி அவங்க தயாராக ப்ரிப்பரேஷன் வச்சுருக்கு. ஸோ
So first வந்து நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க மேல உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், என்னால இது பண்ண முடியும், அது வந்து கான்பிடன்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த கேம் வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. It is உண்மையா சொல்லணும்னா it is an expensive game. நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். பட் இந்த திங்ஸ் வந்து நீங்க யார்கிட்டயுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்களே இண்டிபெண்டா இருக்கணும், பினான்சியலா ஸ்ட்ராங் ஆகணும் ஃபர்ஸ்ட். ஸோ அதனாலதான் எனக்கும் இவ்வளவு வருஷம் எடுத்துச்சு இந்த ஸ்டேஜ்க்கே வர்றதுக்கு. Because six years ஆயிடுச்சு எனக்கு. அண்ட் எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் வந்து எயிட்டீன் இயர்ஸ் இருக்கும்போது நான் பார்ட் காலேஜ்லயே படிச்சுட்டு இருந்தேன். மார்னிங் ஒர்க் அவுட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் காலேஜ் போவேன், ஈவினிங் வந்து எனக்கு பார்ட் டைம் ஜாப்ஸ் இருக்கும். அது வச்சு எனக்கு சேலரி வரும். அதை வச்சுதான் நான் என்னோட first heel, first pair of heels வாங்கினேன் மிஸ் இந்தியாவில அப்போ பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு. சோ அது வந்து ஒரு நல்ல மெமரி என்கிட்ட ஸ்டிக் ஆயிருக்கு. சோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் நீங்க எடுத்தாதான் வந்து உங்களால ஃபார்வர்ட் போக முடியும், ஓகேங்களா? Because இது வந்து ஒரு எக்ஸ்பென்சிவான காம்படிஷன், எஸ், பட் உங்களால முடியும். அது நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா உங்களால பண்ண முடியும். Because இன்னைக்கு நான் இங்க இருக்கேன்னா என்னோட ஹார்ட் ஒர்க்கால இருக்கேன். என்னால பண்ண முடியும்னா கண்டிப்பா உங்களாலையும் பண்ண முடியும்.
இப்ப இந்த காம்படிஷன் சொல்றோம், நீங்க நிறைய ஸ்ட்ரகிள் வந்து இது பண்ணுவோம். அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு
சார், இப்போ நான் ஆனஸ்டா பர்சனலா சொல்லணும்னா நான் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணது இல்ல. பட் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் கேட்டிருக்கேன். அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நிறைய இடத்துல இருக்கு. It's not that இந்த இண்டஸ்ட்ரியில மட்டும் தான் இருக்கு. நம்ம வந்து பிலிம் இண்டஸ்ட்ரி, பேஜன்ட், இது வந்து லைம் லைட்ல இருக்கிறதுனால இது வெளியில தெரிய வருது, தவிர it is there everywhere, சரிங்களா? சோ that's what it is. It's upon us. நம்ம கரெக்டா நடந்துக்கணும்னா, நமக்கு கரெக்டா தெரிஞ்சிருந்தா how to behave வந்து I think we can overcome.
இப்ப கேரளா இண்டஸ்ட்ரியில இஷ்யூ போச்சு, அது
Sir, so இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் வந்து எல்லா இடத்துலயும் போகுதுதான். பட் I believe that இதுல இதுல வந்து the real things come out. So at least in the future வந்து all these kind of things will stop. And நம்ம இண்டஸ்ட்ரியும் already very good, but இன்னும் பயப்படாம உள்ள வரலாம். அந்த மாதிரி I don't I hope.
நம்ம tamil இண்டஸ்ட்ரியே வந்து விஜய் அஜித்துக்கு முன்னாடி இருந்த இவங்க வந்து முன்னாடி இருந்த நடிகர்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் வந்து இருந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க.
So இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் வந்து இருந்திருக்கு, I know. But I think வந்து இப்போ நம்ம நிறைய இயர்ஸ் கடந்து வந்துட்டோம். அண்ட் இப்போ கேர்ள்ஸும் ஸ்மார்ட் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ நாங்க உள்ள வரோம்னா எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நடக்கும் போது, இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுனா, இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணா எப்படி ரிப்ளை பண்ணணும் எங்களுக்கு தெரியும். அண்ட் ஃபார் அஸ் வந்து என்ன முக்கியமா இருக்கணும்னா எங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட். That எனக்கு என்ன லைஃப்ல வேணும் எனக்கு தெரியும், but I don't want to go in the wrong path. I think it's upon the girls to choose the right path.
உங்களை யாருன்னா அது மாதிரி அப்ரோச் பண்ணிருக்காங்க?
இல்ல சார், எனக்கு வந்து ஆனஸ்டா அந்த மாதிரி அப்ரோச் வந்தது இல்ல. Because N managers வந்து கரெக்டா இருப்பாங்க. அந்த மாதிரி அப்ரோச் வந்தா கூட அவங்க அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. என்கிட்ட வர அளவுக்கு வந்தது இல்லை.
பெண்களுக்கு சேஃப்டி இருக்கா மேடம்? tamilnadu லையும் சரி,
இந்த மாதிரி பேஜன்ஸ் அப்படின்னு
சோ பெண்களுக்கு சேஃப்டி கண்டிப்பா இருக்கு, but it can be ஓகேங்களா? ஸோ நைட் பேட்ரோல்ஸ் போது எல்லாமே இருக்கு. But I mean education is important. So நம்ம வீட்ல இருந்தே அண்ட் வீட்லயே டீச் பண்ணோம் பசங்களுக்கு how to respect women, how to treat women. ஒரு கேர்ள் இருந்தா, ஒரு சிஸ்டர் இருந்தா, ஃப்ரெண்ட் இருந்தா அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், அதுக்கப்புறம் எப்படி பப்ளிக்ல பிஹேவ் பண்ணணும். It should be normalised talking to girls. இப்போ நீங்க இங்க பாத்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்ல நிறைய ரூல்ஸ் இருக்கு. கேர்ள்ஸ் கிட்ட பேசாதீங்க, பாய்ஸ் வந்து கேர்ள்ஸ் கிட்ட பேசக்கூடாது, காலேஜ்ல பாய்ஸ் கேர்ள்ஸ் கிட்ட பேசக்கூடாது. இந்த ரூல்ஸ் எல்லாம் யார் கண்டுபிடிச்சாங்க சார்? சோ இந்த ரூல்ஸ் இந்த மாதிரி தடுக்கிறதால தான் வந்து இந்த மாதிரி ஒரு பில்டே ஆகுது. சோ அங்கேயே இது நார்மலைஸ் பண்ணிட்டு அவங்கள வந்து they let them talk to each other, they will know how to treat a girl. So அந்த மாதிரி பண்ணா I believe there be more safety, because boys தெரியும் அப்போ what a girl feels, எப்படி ஒரு பொண்ணு இருப்பா, and how to make them feel good.
Fashion அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதாவது படத்துல நடிச்சிருக்கீங்க, இது மாதிரியான விஷயம் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிருக்கீங்க? படத்துல நடிச்சிருக்கீங்களா? இது மாதிரி விஷயத்த நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயம் வந்து என்னதான் நம்ம மேனேஜர் எது இது பண்ணாலுமே டைரக்டா வரும்போது நீங்க அந்த விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்ல சார், நான் ரெண்டு படம் பண்ணிருக்கேன். அண்ட் பை காட் கிரேஸ் எனக்கு ரெண்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸும் சூப்பர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிடைச்சிருக்கு. ஈவன் டைரக்டர்ஸ் வந்து ரொம்ப என்கிட்ட ரொம்ப பாசமா இருந்தாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் மூவி வந்து எனக்கு asvins, அதுல வந்து எல்லாரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. அண்ட் ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தோம். ஆக்சுவலி ரெண்டு மூவிஸ்லயும் அந்த மாதிரி தான் இருந்தோம். செகண்ட் மூவில வந்து டைரக்டர் வந்து என்னோட அண்ணா மாதிரி ஆயிட்டாரு. ஸோ ஆமா, நான் அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணதில்லை. I am so lucky.
இந்த கேமரா கேமராலாம் இருக்காங்க.
கேமரா இல்ல சார், நான் பார்த்தது இல்ல. I don't think so இருக்கு. Because at least அந்த சேஃப்டி ஆச்சு இந்த இண்டஸ்ட்ரியில நாங்க எதிர்பார்க்கிறோம். அண்ட் I hope இந்த மாதிரி ஆகக்கூடாது. இல்ல, எனக்கு பொறுத்த வரைக்கும் கேமரா.
தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இப்போ நடிகர்களோட அழுத்தத்தை தாண்டி பெண்களே வந்து அவங்களோட வாய்ப்புக்காக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. அது
அதுதான் சார், நான் ஆல்ரெடி சொன்னதுதான். அவங்களுக்கு தெரியணும். லைக் இப்போ என்னோட விஷன் கிளியரா இருக்கு. நான் வந்து பேஜன்ஸ் போகணும், மூவிஸ்லயும் பண்ணணும், ஆக்ட் பண்ணணும், மியூசிக் வீடியோஸ் பண்ணணும். But nothing is bigger than my self respect. எனக்கு என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். So, எனக்கு ஒரு லைன் இருக்கு, அந்த லைன் தாண்டி நான் போக மாட்டேன். If I maybe வந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, there is a line which I have drawn and அது வந்து என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டோட லைன், அது தாண்டி நான் போக மாட்டேன்.
அடுத்தடுத்த படம் எல்லாம் நம்ம
அடுத்தடுத்த படங்கள் பேஜ் போயிட்டு இருக்கு. ஸோ சைன் இன்னும் பண்ணல. ஸோ அது பண்ணோடனே நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே.